ஆ மேடம், நீங்கள் எந்த ஊருங்க?
ம் இப்போ கேளுங்க. ஆனைமலைங்க.
இதே ஊர் தானுங்களா?
ஆமாங்க.
மாசாணியம்மன் கோயில் எத்தனை வருஷமாக வர்றீங்க?
இப்போ நாற்பது வருஷமாக வந்துட்டுருக்கேங்க.
சரி சரிங்க. இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு என்ன தெரிஞ்சது சொல்ல முடியுங்களா?
இந்த கோயில் நாற்பது வருஷமாக இங்கே நான் வந்துட்டுருக்கேங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா நடக்குதுங்க.
சரிங்க.
ஆனால் நம்பி வரணும். இந்த மாசாணி அம்மன் கோயிலுக்கு நம்ம நம்பி வந்தோம்னா நல்லதே நடக்கும்.
சரிங்க.
பில்லி சூனியம், பணம் காசு கொடுக்காதவங்க, வேறு குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா எதாக இருந்தாலும் நம்பி வந்து சா மாசாணி அம்மனை கும்பிட்டு போனாலே மூணே மாதத்துக்குள்ளே நம்ம நம்பி கும்பிட்டாலே மூணு மாதத்துக்குள்ளே நடந்துருங்க.
எதிரிகள் இருந்தால்? சரிங்க. சரி சரிங்க.
நம்பி வரணுங்க.
ம்.
மாசாணி அம்மன் நம்பி வரணும்.
உங்களுக்கு எல்லாம் நடந்துருக்குதுங்க.
ஆமாங்க, வந்துட்டுருக்குறாங்க நிறைய திருவிழா வர காட்சிங்க.
நிறைய இப்படி வந்துட்டுருக்குறாங்க. திருவிழா வர்றக்காச்சுங்க? சரி சரி. எந்த மாதம்ங்க?
தை மாதம் அம்மா அமாவாசை முடிஞ்சு பட்டிம நாள்.
சரி சரிங்க. பூவை பூவோடு
பூ வேலைங்க பதினா பதினெட்டு நாளுங்க. மாலை ஓ கொடி கட்டினா பதினெட்டு நாளுங்க.
சரிங்க.
மாலை போட்டு பதினஞ்சு நாள், பதினாறு பதினேழு.
பெண்கள் மட்டும் மாலை போடுவீங்க?
ஆமாங்க.
ஆண்கள்?
பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே ஆன மாலை போடுவாங்க.
சரி சரிங்க.
பதினா பதினேழாம் நாள் வந்து பூ வளர்த்தி பதினெட்டாம் நாள் பூவில் இறங்குவாங்க.
ஆண்கள் இறங்குவாங்க.
ஆமாங்க.
பெண்களுங்க?
பெண்களும் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஆண்கள் இறங்குவாங்க, ரெண்டாவது பெண்கள் பூவள்ளி கொடுப்பாங்க.
சரி சரி சரிங்க.
நம்ம வந்து நினச்சி கும்பிடணுங்க, நம்பி கும்பிடணுங்க. மாசாணி அம்மங்கிறது நம்ம நினச்சி கும்பிடணும், சக்தி உள்ள தெய்வங்க.
சக்தி உள்ள. சரி சரிங்க. இந்த கோயிலை பற்றி நிறைய தெரியுங்க. இருந்தாலும் உங்ககிட்ட கேட்கலான்னு கேட்டேங்க, அவ்வளோதான்.
பரவாயில்லைங்க, கேட்டதுக்கு தேங்க்ஸுங்க.
சந்தோஷங்க. ஆ.